ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Mallika Saravanan பேசுகிறேன். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறேன்னா, என்னுடைய நாயை பற்றி தாங்க சொல்ல போகிறேன். என்னுடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ்.
சாயும் அந்த மயக்கம் போதும், என் மனதோடு சேர்த்து வைத்த வலிகள்.
என்னோட நாய்க்குட்டியை நான் அவுத்து விட்டுருந்தேங்க, தெரியாமல் அவுத்து விட்டேன். ஆனால் நான் எப்போவுமே கட்டியே தான் வச்சுருப்பேன். மழை பெய்யுது அவுத்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவுத்து விட்டேங்க. ஆனால் கடிச்சிடுச்சு. நான் லைட்டாக இந்த இடத்துல மட்டும்தான் கடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமையே கடிச்சிடுச்சுங்க. நான் கொஞ்சம் தான் காயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி விட்டுட்டேங்க. காலில் பின்னாடி காலில் இந்த உள்ளார சைடில் வந்து கடிச்சிருந்தது எனக்கு தெரியலைங்க. ரொம்பவே நாய் வேறு நடக்க மாட்டேங்குது, இறந்துட மாட்டேங்குதுங்க. எனக்கு பயமாக இருக்குது, என்ன செய்யறதுன்னு ஏதாச்சும் ஒரு வழி இருந்தால் எனக்கு சொல்கிறீங்களா ப்ளீஸ்? என்னால் என் நாய் இல்லாமல் இருக்க முடியாது. ஸ்ப்ரே வாங்கிட்டு வந்து அடிச்சு விடலான்னு பார்த்தாக்கா அது நிற்கவே மாட்டேன்னு ஓடுதுங்க. நானும் அடித்து கடிக்கிறதுக்கு வருது. டாக்டர்கிட்ட போய் கேட்டால் அவங்க என்னங்கிறாங்க, நாய் வந்து கடிச்சிட்டாவே விஷம்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்து நம்மளை கடிச்சிட்டா நம்மளுக்கும் மசை பிடிச்சிக்கு, நாய் தானம்மா போனால் போச்சாது, ஆனால் நம்மளை கடிச்சிரு அப்படின்னு சொல்லி அவங்க வேற போனதுக்கு ஒரு ஆறுதல் கூட சொல்லலைங்க. அவங்க சரி அவங்க சொல்கிறாங்க நாய் வந்து கடிச்சிட்டா நம்மளுக்கு விஷமாயிரும், ஏற்கனவே இந்த மாதிரி நிறையா கடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் எங்கள் ஊரில் வந்து மச நாய் எனக்கு தெரியலைங்க. ஆனால் பெரிய நாய் இது வேறு ஏதாச்சும் கடிச்சிருச்சான்னு தெரியலைங்க. நான் வந்து அவுத்து விட்டதான் தப்பு. எங்கேயாவது போயிட்டா கூட எங்கள் வீட்டை பத்திரமா பார்த்துக்குங்க அந்த நாய். எனக்கு ஏதாவது கஷ்டம் இருந்தால் கூட நான் அதுகிட்ட சொல்லி அழுவேன். எனக்கு நாய் பூனைனாவே ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. என்னால் பேச முடியல. நான் மழை வருதுன்னு சொல்லிட்டு தவிர்த்துட்டேங்க. எங்கள் வீட்டுக்காரர் அதுக்கு முன்னாடி கூட சங்கிலி இல்லாத இருந்ததுங்க. அப்போ தான் வாங்கிட்டு வந்துச்சு சங்கிலி. நான் அதுக்கு அப்போ நான் அந்த நைட்டு பேசுகிறாரு, எங்களை எதுக்கு நாய் அவுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி பேசினார். நான் கூட சரி எங்கேயும் போவாது, அதுக்கு முன்னாடி அது அதிகமாக எங்கேயுமே போனதில்லைங்க. நான் சரி போவாது அதனால தான் அவுத்துட்டேன், நாளைக்கு பிடிச்சி கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேங்க. நான் அதுக்குள்ளே காலையில் விடிஞ்சு போயிட்டு வந்து பார்க்குறேங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து பார்த்தா நாய் கடவாயில் இந்த இடத்துல நல்லா காயம் வந்து ரத்தம் வந்ததுங்க. சரி நான் இந்த இடத்துல மட்டும்தான் காயம், மற்றபடிக்கு அதுக்கு எதுவும் இல்லை, நல்லா போயிரு அப்படின்னு சொல்லிட்டு நான் மஞ்சத்தூள் வச்சேங்க.
மஞ்சத்தூள் வச்சு விட்டுட்டு அப்போவே அதனால சுத்தமாக வலி தாங்க முடியல. நான் வச்சு விட்டுட்டு வந்துட்டேன். மறுபடியும் எங்கள் வீட்டுக்காரர் சாயந்தரம் போய் வைக்கிறப்ப கடிக்கிறதுக்கு வந்துச்சு. அப்புறம் சரி நல்லா போயிரு அப்படின்னு நினச்சிட்டுங்க. என்னோட நாய் மாரி யார் யார் வீட்டு நாயெல்லாம் இப்படி நாய் கடிச்சு வச்சிருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த நாய்களுக்கெல்லாம் எவ்வளோ ஒரு திமிரு பாருங்க. இப்படியெல்லாம் கடிக்கணும்னு நினச்சி கூட பார்க்கவே இல்லைங்க. நாய் யார் நாய் கூட சேரக்கூடாதுன்னு சொல்லிகிட்டே இருப்பேங்க. ஆனால் நான் கட்டியே தான் வச்சுருப்பேன். ஒரு நாள் கூட அவுத்து விட மாட்டேங்க. மழை பெஞ்சா அவுத்து விடுவேன், மற்றபடிக்கெல்லாம் நான் அவுத்து விட மாட்டேங்க. சரி அது கொஞ்சம் போயிட்டு வரட்டு, நடந்துட்டு வரட்டு, கடிக்கிறதெல்லாம் கடிக்காதுங்க. ரொம்ப பாசமான நாய்ங்க. எங்கள் பொண்ணுன்னா அந்த நாய் கூட தான் விளையாடுவா. வந்தோடனே அவள் ஹாஸ்டல் போயிட்டான்னு சொல்லிட்டு 4 நாள் அந்த நாய் கறி சாப்பாட்டாட போட்டால் கூட அந்த சாப்பாடை சாப்பிட்லிங்க. அவள் போயிட்டான்னு சொல்லிட்டு அதே व्यசனம் பிடிச்சிட்டு இருந்துச்சுங்க. நாய்க்கு இருக்கிற அறிவு நம்மளுக்கு கூட இருக்காதுங்க. அந்த அளவுக்கு நாங்கள் எங்கேயாச்சும் போயிட்டோம்னா வீட்டை பத்திரமா பார்த்துக்கு நாங்கள் வந்த உடனே கரெக்டாக கத்துங்க. ஆனால் நாய் மாரியெல்லாம் யாருமே நம்மளை பாதுகாக்க முடியாதுங்க. எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால் அந்த நாயிட்டுக்கு உட்காந்துட்டு சொல்லிட்டு இருப்பேங்க. அந்த அளவுக்கு எனக்கு நாய்னா ரொம்ப பிடிக்கும். பூனையும் ரொம்ப பிடிக்கும், நாயும் பிடிக்கும். என்னால் நாய் பூனையெல்லாம் இல்லாமல் இருக்க முடியாதுங்க. நான் அதுக்கு சாப்பாடு போடுறேன்னா போடலையோ, ஆனால் அது வந்து நம்மளுக்கு நல்ல பாதுகாப்பு கொடுக்குங்க. இந்த மாதிரி நான் நாய் கடிக்கிறதுக்கு என்ன பலன் இருக்குதுன்னு சொல்லிட்டு முன்னாடியே சொல்லுங்கள். நான் இனிமேல் நாயை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கிறேன். நான் இப்படியெல்லாம் ஆகும்னு நினச்சி கூட பார்க்கலங்க. ஆனால் நாய் இல்லைன்னா நான் எப்படி இருப்பேன்னு எனக்கே தெரியலிங்க. எனக்கு வர கஷ்டம் என் நாய்க்கு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் நான் தான் இருப்பேனா இருக்க மாட்டேன்னு நினச்சேன். ஆனால் நாய் வந்து இல்லாமல் போயிட மாட்டிருக்குதே என்ன. கொரோனா வந்தப்போ ஏற்கனவே என்னுடைய நாய்க்கு ரொம்பவே உடம்பு சரியில்லாத போய் அது சாகிற நிலைமையில ஆயிடுச்சுங்க. சுத்தமாகவே கொஞ்சம் கூட சாப்பிட முடியாமல் அப்படியே ஒரு வாரமாக படுத்து கிடந்துச்சுங்க. ஆனால் நான் வந்து அந்த டைமில் கூட ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போய் காப்பாற்ற ட்ரை பண்ணுங்க. டாக்டர் இருந்துட்டு இதெல்லாம் பொழைக்காதம்மா, நம்ம எத்தனை பேர் கொரோனாவில் வந்து மனிதனோட உயிரையே காப்பாற்ற முடியல, நாயெல்லாம் என்ன எதுக்கும்மா நாயெல்லாம் இப்படி தூக்கிட்டு வந்திருக்க, கொண்டு எரிஞ்சிட்டு போயிரு மாட்டிச்சில, தூரமாக எரிஞ்சிட்டு போயிரு, வீட்டுக்கு கொண்டு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னாருங்க. ஆனால் என்னால் தாங்க முடியாமல் நான் வீட்டுக்கு கொண்டு வந்து ஒரு வாரமாக நீர் போட்டுட்டு அழுதுகிட்டே உக்காந்துட்டு நாயிட்டே பார்த்துட்டே இருந்தேங்க. ஆனால் கடவுள்னு ஒருத்தர் இருக்கங்காட்டி என்னை காப்பாற்றி கொடுத்துட்டாருங்க. நாய் இப்போ 3 வருஷமாக நல்லா தான் இருந்துச்சு. நான் கட்டி தான் வச்சுருப்பேங்க. ஆனால் மழை பெஞ்சா அவுத்து விட்டுருவேன்னா, ஆனால் எங்கேயுமே போகாதுங்க தூரமாலாம். என்ன நேரமோ தெரியல, எனக்கு வர வேண்டியது என்னுடைய நாய்க்கு வந்துருச்சாட்டிருக்குதுங்க. என்னால் தாங்கவே முடியல. நாய் இல்லாமல் எப்படிங்க இருக்கிறது? நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு அது ஏன் சாப்பிடாத இருந்தால் கூட சாப்பாடு என்ன போடலினா அது என்ன சாப்பாடு போடலின்னு கேட்காதுங்க. அது பாட்டுக்கு நான் எங்கேயாச்சும் வண்டி எடுத்துகிட்டு போனால் அவுத்துட்டு இருந்தால் ஏதாச்சும் நான் வீட்டில் விட்டுட்டு போயிட்டேன்னா அது வந்து குறுக்காட்டி என்னை போகிறதுக்கே விடாதுங்க. அப்புறம் நான் தெரிஞ்சுக்கவே ஏதாச்சும் நான் மறந்துட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வந்து மறுபடியும் எடுத்துகிட்டு போவேங்க. அப்புறம் எடுத்துட்டுனா அது வழி விட்டுருங்க போக சொல்லி. எந்த நாய் கடிச்சதுன்னே தெரியலைங்க. ஏதாவது ஒரு சொல்யூஷன் இருந்தால் தயவு செஞ்சு சொல்லுங்கள் யாராவது.